ஹலோ, ரம ரமா போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது சூரி நாகம்மா அடுத்த பகுதி பார்ப்போம். நாகம்மாவுக்கு 3 சகோதரர்கள். ஒருவர் வழக்கறிஞர், மற்றொருவர் வங்கியில் பணிபுரிந்தார். இளைய சகோதரர் செல்லாதவர். இந்த அண்ணனை பார்த்து கொள்வது நாகம்மாவின் தோள்களில் விழுந்தது. 1923இல் இந்த சகோதரர் இறக்கும் வரை அவள் இவரை நன்றாக பார்த்து கொண்டாள். இந்த ஆண்டுகளில் அவள் ஆன்மீக ரீதியில் வளர விரும்பினாள். ஆனால் அவளுடைய பொறுப்புகள் அவளை கட்டி போட்டு விட்டன. அவளது சகோதரனின் மரணத்துடன் அவள் தனியாக வாழ்வதை குடும்பம் விரும்பாததால் தன் வக்கீல் சகோதரனுடன் தன் கிராமத்தை விட்டு விஜயவாடா நகருக்கு செல்ல நேர்ந்தது. இந்த நடவடிக்கை மாறு வேடத்தில் ஒரு ஆசீர்வாதமாக அவருக்கு இருந்தது. ஏனெனில் அவர் சாதகர்களுடன் தொடர்பு கொண்டதோடு மட்டுமல்லாமல் தெலுங்கில் ஆன்மீக புத்தகங்களையும் படிக்க ஆரம்பித்தார். 1939ஆம் ஆண்டில் நாகம்மாவின் மற்றொரு சகோதரர் TS Shastri தனது வணிக பயணத்தின் போது அருணாச்சலாவுக்கு சென்றதை விவரித்து அவருக்கு ஒரு கடிதம் எழுதினார். மகாமுனிவர் ரமண மகரிஷியை சந்தித்த அனுபவத்தையும் அன்றிலிருந்து அவரது முழு வாழ்க்கையும் எப்படி மாறியது என்றும் அவர் விவரித்தார். ரமண மகரிஷியை தரிசித்துவிட்டு அருணாச்சலத்தில் சிறிது காலம் தங்கும்படி அவளை வற்புறுத்தினார். இதில் அவர் தனது உணர்ச்சி மற்றும் நிதி உதவியை வழங்கினார். இந்த சகோதரர்தான் பிற்காலத்தில் நாகம்மாவின் தெலுங்கு புத்தகங்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். நாகம்மா இந்த விசித்திரமான சாதுவை சந்தேகத்துடன் பார்த்தார். இருப்பினும் அவள் தன் சகோதரனை சொல்லை தட்ட விரும்பாததால் ஜூலை 1941இல் ரமண ஆசிரமத்திற்கு சென்றாள். பகவானை ஒரு முறை பார்த்ததும் அவள் ஆச்சரியமடைந்து மயக்கம் அடைகிற நிலையை அடைந்தாள். பகவான் அவளை உன்னிப்பாக பார்த்தபோது புரியாத அமைதியையும் அதிசயங்களின் ஆச்சரியத்தையும் அனுபவித்தாள். ஏறக்குறைய 30 ஆண்டுகளுக்கு முன்பு அவள் கனவில் கண்ட சித்த புருஷர் ரமண மகரிஷி என்பதை அவள் உணர்ந்தாள்.
அவளின் ஆச்சரியத்தை உணர்ந்த பகவான் அவளை உன்னிப்பாக பார்த்து புன்னகைத்தார். நாகம்மா கடவுளை நேருக்கு நேர் சந்திக்கிறார் என்பதில் உறுதியாக இருந்தார். மேலும் திருவண்ணாமலையில் தங்க முடிவு செய்தார். நாகம்மா திருவண்ணாமலையில் நிரந்தர குடியுரிமை பெற தயாராக வராததால் தனக்கு தேவையான பொருட்களை திரும்ப எடுத்துக்கொண்டு வர வீட்டிற்கு திரும்ப வேண்டியிருந்தது. அவள் பகவானை விட்டு செல்ல விரும்பாததால் அழுதாள். விடைபெறும்போது அழுதாள். அப்போது பகவான் சொன்னார், நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். நீ எங்கு சென்றாலும் எதை செய்தாலும் நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் பார்ப்போம். ரம ரம பூ போட்டு.